நெல்லுல பாக்குறாங்க.
ஓரமா வாக்குண்ணா.
நெல்லா?
கொஞ்சம் கொஞ்சம்
நெல் முளைச்சிருக்கு, முளைச்சிருக்கு.
கேமரா கொஞ்சம் பின்னாடி இருந்தா.
அங்க அங்க அங்க.
நல்லா முளைச்சு, நல்லா முளைச்சுங்க. பயிருமே அங்கே சாஞ்சிருச்சு.
தம்பி, இது பூரா எடுப்பதா? முளைச்சது பூரா எடு, டிவியில் எடு.
எல்லாம் ரோட்ல கிடக்குப்பா.
ரோட்ல இது எந்த டிவி? இதெல்லாம் எடு. இது யாரும் வரமாட்டாங்க.
பிள்ளைகள் சொல்றதுக்கு யாரும்.
இந்த டிவி எதுப்பா?
ஆமா, சேனல் நியூஸ்
எல்லாம் நியூஸ் சேனல் தான். வா, ஒண்ணுதான் இருக்குது. இல்லைன்னா விவசாயிகளுக்கு யாரும் காட்ட கூட மாட்டாங்க. கையில் வச்சு தம்பி, கையில் வச்சு.
கண்ணே, அந்த இதை இழுத்து விட்டுருங்க கண்ணே, அதுக்கு இழுத்து விட்டுருங்க.
இந்த நெல்லுனால நடவே நட முடியல.
அவ்வளவு
உங்க அரசுல எப்படி கொள்முதல் பண்ணீங்க? இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு?
மொபைல் பண்ணணும்.
ஒரு டிஎன்சிக்கு 2000 மூட்டை இருக்கு. ஒரு டிஎன்சி 2000 மூட்டை இருக்கு.
ஒரு ஆள் பேச. மொபைல் மூலம் அந்த ஒவ்வொரு சென்டர்ல 5000 மூட்டைக்கு மேல தேங்கியிருக்கு. அந்த நெல்லை சென்டர் மூலம் எடுக்க முடியாது. எல்லா இடத்துலையும் மொபைல் மூலமா கொள்முதல் பண்ணணும். அதுக்கு ஐயா தான் நடவடிக்கை.
எல்லாமே சட்டமன்றத்தில் பேசணும். எங்களுடைய கவனத்துக்கு வந்தோடனே இங்க இருக்கிற அருமை காமராஜர் அவர்களும் விஜயபாஸ்கர் அவர்களும் எல்லாம் சொன்னாங்க. விவசாய சங்கங்கள் எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தாங்க. இதற்கு ஒரு தனி தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. இல்லை சரி, கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் சம்பந்தப்பட்ட அமைச்சர் பதில் சொல்கின்ற பொழுது நான் சொன்னேன், ஒரு நாளைக்கு 800 மூட்டை தான் எடை போடுறாங்க, இதனால நெல் தேங்குது. இன்றைக்கு அந்த பகுதியில் அதிகமான விளைச்சல் இருக்குது. விவசாயிகள் அறுவடை செய்து அந்த நெல்மணிகள்லாம் மூட்டை பிடிச்சி நேரடி நெல் கொள்முதல் கொண்டு போனால் முறையாக எடை போடுறதில்ல, குறைஞ்ச மூட்டையில எடை போடுறதுனால நிறைய நெல் தேங்குது. 15 நாளாக சாலையில் கொட்டி வச்சிருக்கிறாங்க. மழை காலம், இந்த மழையில பல நெல் குயிலெல்லாம் நெல்மணிகள்லாம் முளைச்சி வீணாகிறது அப்படின்னு சொன்னதுக்கு அமைச்சர் பதில் சொல்றாரு, ஒரு நாளைக்கு 2000 மூட்டை நாங்கள் எடை போடுறோம்.
பொய்யான தகவல். சொல்றதை கேளுங்க.
சொல்றாங்க, அப்புறம் பேசலாம்.
அதோட அவ்வப்போது அங்கே டிபிசியில் இருக்கிற அந்த ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட அறிக்கை மூட்டைலாம் உடனுக்குடன் அனுப்பிட்டு இருக்கணும் அப்படின்னு தகவல் சொன்னார். ஆனால் நான் நேரடியாக காட்டூர் பகுதியில் வந்து நேரடியாக டிபிசி சென்டர் போய் பார்க்கட்டும். அங்கே இருக்கிற லோட் மேனை பார்த்துட்டு வந்து அவர்களே சொல்கிறாங்க, 800லேருந்து 900 மூட்டை தான் நாங்கள் ஒரு நாளைக்கு நாங்கள் இடம் போட்டோம். இப்பொழுது கிட்டத்தட்ட அங்கே குடோனில் அந்த டிபிசி சென்டரில் முழுசும் நிரம்பி போச்சு. இனி இங்கே இருக்கிற மூட்டைகள்லாம் லாரி மூலமாக லோட் செஞ்சு அனுப்பி குடோனுக்கு போனது தான். இந்த டிபிசியில் இருக்கிறது நாங்கள் வந்து இருக்கிற மூட்டைகள்லாம் நாங்கள் எடுத்து அனுப்பிச்சா தான் புதுசாக விவசாயிகளுக்கு உண்டான நெல்லை எடை போட்டு பர்ச்சேஸ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் அமைச்சர் தவறான
சரியான இங்க பாருங்க எத்தனை மூட்டை அடுக்கி இருக்குன்னு.
நேரடியாகவே நான் வந்து பார்த்தேன். இன்றைக்கு இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்தை முழுசும் இன்னும் ஒரு 15 லட்சம் மூட்டைக்கு நான் எடை போடாது கடுமையாக பாதிச்சிருக்கீங்க.
இருக்கு.
அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போகணும். உங்களுக்கு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் கிடைப்பதற்கு அதிமுக கட்சி நிவாரணம் பெற்றுத் தருவதற்கு முழு துணை நிற்கும்.
எங்களுக்கு வாழ்வாதாரமே நீங்க தான்
நாங்க உங்களை எதிர்பார்த்து
உங்களை எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம். வாழ்க!
அடுத்த குருவையின் முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
மிதிக்க கூடாது, மிதிக்க கூடாது.
அடுத்த குருவையின் முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.